God loved the world so much that he gave his only son. தம் மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று புனித வெள்ளி. அனைவருக்கும் இந்த நல்ல வெள்ளி, குட் ஃப்ரைடே, இதனுடைய செய்தியானது Jesus dies, God accepts. இயேசுவின் இறப்பு இறைவனின் ஏற்பு. இந்த இறைவனின் அன்பை இன்னும் அதிகமாக நாம் உணர வேண்டும். அபிரகாமின் பலியை விரும்பிய இறைவன் ஈசாக்கை பலியிடுவதை தவிர்த்தார். இன்றும் பல வகைகளிலே நாம், அதாவது பிற மத சகோதரர்கள் இருக்கிறார்களவா, ஏதாவது ஒரு தோஷம்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சா போதும், பரிகாரம் செஞ்சா போதும், தலைக்கு வந்தது தலைப்பாயோட போயிற்று அப்படின்னு சொல்ற மாதிரி செய்வார்கள். ஆனால் இயேசுவின் விஷயத்தில் மட்டும் இறை தந்தை தன்னுடைய மகனையே அளிக்கும் அளவுக்கு அன்பு கூர்ந்தார் என்பதை சற்று ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும். மேலோட்டமாக இறைவன் உலகின் மீது அன்பு கொண்டார், தன் மகனை கொடுத்தார், இயேசு நமக்காக வந்தார், பாடுபட்டார், சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்று தவ காலத்தின் உச்சக்கட்டத்தில் சிலுவை பாதை செய்து அழுவாரோடு அழுது இதோ முடிந்து விட்டது என்று நாளை மாலையிலிருந்து உயிர்த்து விட்டார், சந்தோஷம் மகிழ்ச்சி என்று வருடா வருடமும் நாம் வழக்கப்படி சம்பிரதாயப்படி விழாக்களை கொண்டு கொண்டிருக்கிறோமே தவிர நம்மை இயேசு தொட்டாரா? நாம் இயேசுவால் தொடப்பட்டோமா? அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு மாற்றம் பெற்றதாக இருக்க வேண்டும். குடிப்பதற்கு தண்ணீர் எடுக்க வந்தவள் அதை விடுத்து அவள் வீட்டிற்கு சென்றாள் என்றால் இயேசுவால் தொடப்பட்டவள். நான்காவது வாரம் சிலோவாம் குளத்திற்கு சென்று கண்களை கழுவி go to the well, go well என்று குருடன் பார்வை பெற்றதை பார்க்கிறோம். இயேசு தானாகவே எருசலேம் நகருக்கு சென்றதை கடந்த ஞாயிறு ஒசானா என்று பாடி நாம் மகிழ்ந்தோம், கொண்டாடினோம். இதோ இன்று அதே மக்கள் இயேசுவை ஒளிக ஒளிக, அவனை சிலுவையில் அறையும் என்று சதித்திட்டம் தீட்டியவர்களோடு சேர்ந்து நடத்திய ஒரு கொடிய நாடகம் சரித்திரத்தில் நடைபெற்றதை என்று நினைவு கூறுகிறோம். மறையுரையில் நான் பல கருத்துக்களை கூறி, ஐயையோ நான் இயேசுவின் காலத்தில் இருந்திருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டேன், ஐயையோ நான் இயேசுவின் காலத்தில் இருந்தால் ஆதரவு கரம் கொடுத்திருப்பேன் என்று வரிசையாக பட்டியலிட்டு கடைசியிலே இந்த தவக்காலத்தில் எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைத்திருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் காரியங்களை செய்திருப்பேன், சாரி my Lord என்று அவனும் நானும் அதே பட்டியலில் இருக்கிறோம் என்பதை பட்டியலிட்டு காட்டினேன். நாமும் அதே கூட்டத்தில்தான். வாழ்க என்றால் வாழ்க, ஒழிக என்றால் ஒழிக. கோஷம் போடுவர்களின் பின்னால் போகிற உலகத்தார் மத்தியில் சாய்ந்த பக்கம் சாய்கிற செம்மறி ஆடுகள் இல்லை. எனக்காக அவர் மரித்தார். பாடினோம் சிலுவை பாதையிலே, எனக்காக இறைவா இடர்பட வந்தீர், எனக்காக உண்மையாகவா. அதனால் தொடப்பட்டு சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஒருவன் தான் உணர்ந்து சொன்னான். யார் தெரியுமா அது? பரபாஸ். இயேசுவை கல்வாரி மலையில் சிலுவை அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பரந்த தலையுடன், கந்தலாடையுடன், பார்ப்பதற்கே அவலட்சணமான தோட்டத்துடன் கல்வாரி மலையை நோக்கி செல்கிறார். நான் இறக்க வேண்டிய இடத்தில் இவர் இறந்து கொண்டிருக்கிறார். எனக்காக இறைவா, எனக்காக இயேசுவே நீர் இறந்து கொண்டிருக்கிறீர். நீர் இல்லாவிட்டால் உன்னுடைய இடத்தில் நான் சிலுவையில் தொங்க வேண்டியிருந்திருக்கும். உன்னை சிலுவையில் அறைய சொல்லிவிட்டு என்னை விடுதலை செய்தார்கள். என்ன விந்தையான உலகம்! அன்றும் சரி இன்றும் சரி. இயேசுவின் இறப்பு இறைவனின் ஏற்பு. வான்கோட்டை மரக்கதவாம் ஆனதோ சிலுவை, தேவ அரியணையை அறைந்து உறுதிப்படுத்தினவோ ஆணிகள். இயேசு இல்லாமல் இனி சிலுவை இல்லை, சிலுவை இல்லாமல் இயேசுவும் இல்லை. இந்த கடைசி வரிகளை கொஞ்சம் நல்லா கவனிங்க. இயேசு இல்லாமல் இனி சிலுவை இல்லை, சிலுவை இல்லாமல் இயேசுவும் இல்லை. சிலுவை மகத்துவமானது இயேசு அதில் தொங்கியதால். மரத்தால் வந்த வினையை மரத்தால் போக்குகின்றார் ஆண்டவர். எந்த மரத்தால் சாவு வந்ததோ அதே மரத்தை வைத்து வாழ்வு தருகிறார். திருச்சிலுவை மரம் இதோ என்று இதோ அங்கிருந்து பவனியாக பாடி வருவோம். வருவீர் ஆராதிப்பீர் என்று அழகாக பாடுவோம். மண்டியிட்டு முத்தமிடுவோம். சிலுவை மட்டும் என் வீட்டுல வேண்டாம், சிலுவை இருந்தா துன்பம் வரும், ஐயையோ என் வீட்டுல வேண்டாம், கொண்டு போய் கான்வென்ட்லையும் மடத்திலையும் சாமியார் வீட்லயும் கோவில்லையும் போட்டுருங்கன்னு இன்னைக்கே இருந்தால் என் பாவமே என் பாவமே என் பாவமே என்று குத்திக்கொள். எங்க நம்முடைய ஸ்டாலுல ஒரு பையன் கீ செயின்ல சிலுவையை வாங்கிட்டான். அவங்க அப்பா கூட்டிட்டு வந்தாரு. இதெல்லாம் விற்கலாமா? என் பையன் தான் கேட்டாலும் நீங்களும் கொடுத்துட்டீங்களே ஐயா, நீ சிலுவை இன்னைக்கு முத்தி கூடாது. யார் சொன்னாரோ அவரு சிலுவையை முத்தம் செய்யக்கூடாது.
படிப்பது வேதாந்தம், இடிப்பது மாதா கோயில்ன்ற மாதிரி. திருச்சிலுவை மரம் இதோ இதிலே தான் தொங்கியது உலகத்தின் ரட்சணியம் என்று அருமையாக பாடப்போகிறோம். வழிபாடுகள் மாஞ்சி மாஞ்சி தொட்டு முத்தம் கொடுக்க போகிறோம். ஆனா சிலுவை எனக்கு வேண்டாம், என் வீட்டுல வேண்டாம். என்ன மடத்தனமும் மூட நம்பிக்கையும். இனி சிலுவை இல்லாமல் இயேசு இல்லை, இயேசு இல்லாமல் சிலுவை இல்லை. நல்லா கேட்கணும், இது வெறும் பிரசங்கம் அல்ல, உன்னுடைய வாழ்வை தொட வேண்டும். இந்த புனித வெள்ளியினுடைய மறையுரையாக சிலுவை என்பது ஆயுதம் அல்ல. ஆயுதம் ஏந்துகிறவன் அடுத்தவனை கொல்கிறான், சிலுவை ஏந்துகிறவன் தன்னையே தருகிறான். சிலுவையினுடைய தாத்பாரியம், சிலுவையினுடைய சித்தாந்தம், சிலுவையினுடைய தத்துவம் தன்னையே தருதல். இழப்பவரே தலைவர். ஒரு தலைவராக இருக்கிறாயா, இழக்க வேண்டும். நேரத்தையும் மதிப்பையும் பொருளையும் இழக்க வேண்டும். மதிப்பு, மரியாதை, ஈகோ என்று அல்ல, என்னை எல்லாரும் போற்ற வேண்டும் என்று அல்ல, உன்னையே நீ இழக்க வேண்டும் இயேசுவை போல. அப்பொழுதுதான் இந்த சிலுவை சின்னம் வாழ்வு தரும் சின்னமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தமாகும். நீதி தராசு தீர்ப்பு சொல்லுகிறது, சிலுவையோ தீர்வு சொல்லுகிறது. தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் கோர்ட் கொடுக்கலாம், ஆனால் சொல்யூஷன், இதற்குரிய தீர்வு இயேசு, இயேசுவின் சிலுவை தருகிறது. குறுக்கும் நெடுக்குமான இரு கோடுகள் தீமையை வெல்லும் நன்மையாய் இந்த உலகின் இரு எதிர்மறைகளாலும் கூட ஒரு உடன்பாட்டை அடைய முடியும் என்று நிரூபிக்கும் இயேசுமா காவியம். நேராக இருக்கக்கூடிய மரம் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்புரவை தருகிறது. இதோ பின்னால் இந்த படம் இருக்குது. குறுக்கே இருக்கக்கூடிய மரமானது சக மனிதர்களோடு ஒப்புரவாக வேண்டும். இதுதான் சிலுவை தரும் பாடம். எதையுமே அழிக்காமல் அனைத்தையும் ஒன்று சேர்க்கும் விசையே அன்பு. இருகோடு தத்துவம் என்று சொல்லுவார்கள். இருகோடு தத்துவம் என்றால் என்ன? ஒரு கோட்டை சிறியதாக்க வேண்டும் என்றால் அதை அழிக்காமல் என்ன செய்ய வேண்டும்? பக்கத்துல இன்னொரு பெரிய கோட்டை வரைந்தால் இந்த கோடு தானாக சிறிய கோடாக மாறும். அன்புக்கு எல்லை இல்லைன்னு. எங்க கல்லறையில புதைக்க கூடாது, எங்க கல்லறையில ஒரு ப்ராட்டஸ்டன்ட் புதைக்கிறது நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சட்டம் சம்பிரதாயம் சரிதான். ஆனால் வேலியை பற்றியோ எல்லையை பற்றியோ அவர்கள் பேசவில்லை. ஆகவே அவர் வேலியை தூக்கி அந்த பக்கம் போட்டுக்கிட்டார், அவர் உள்ளே வந்துட்டார். அன்புக்கு எல்லை இல்லை. அதே போன்று எதையுமே அழிக்காமல் அனைத்தையும் ஒன்று சேர்க்கும் விசை அன்பு. அன்பு அழிக்காது.
ஆனால் விஷமத்தனம், இப்படிப்பட்ட ஆயுதத்தை ஏந்துகிற தீவிரவாதம், இவைகள் எல்லாம் அழிவைத்தான் தரும். அதைத்தான் இயேசு நற்செய்தியிலே வாளை எடுப்பவன் வாளால் மடிவான், வாளை உரையில் போடு என்று ராயப்பரை கடிந்து கொண்டதை கேட்டோம். If Jesus taught us anything, it was how to die, not how to kill. கிறிஸ்து எப்படி சாக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தாரே தவிர எப்படி சாகடிக்க வேண்டும் என்றல்ல. எப்படி சாக வேண்டும்? இதோ நான் இறை சித்தத்தை ஏற்று சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டேன். அநீதம், கொடூரம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக இந்த உலகம் எப்படியெல்லாம் சாகடிக்க முடியும் என்று பல வகையான யுக்திகளை கற்றுக்கொண்டு இருக்கிறது. ஆனால் எப்படி சாக வேண்டும் என்பதை இயேசு ஒருவர் தான் கற்றுக் கொடுக்கிறார். பாவங்கள் புரிந்த எனக்காக பலியானார். இறைவன் இறை அன்பு எல்லையற்றது. என் அன்பின் எல்லை என்ன? இறைவன் கைகளை விரித்து அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று சொல்லி ஆண்டவர் இரு கரங்களை விரித்து சிலுவையில் இறந்ததை இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நினைவு கூறுகிறோம். நம்முடைய அன்பின் எல்லை என்ன? எவ்வளவு தூரம் நாம் இயேசுவுக்காக முதல் கட்டம் இந்த மூட நம்பிக்கையை ஒழிச்சாவே போதுமே, சிலுவை எனக்கு வேண்டாம் என்கின்ற ஒரு மூட நம்பிக்கை தனத்தை இன்றையிலிருந்து என் குடும்பத்தில் என் மண்டையிலிருந்து நீக்குவேன் என்று இந்த மறையுரையை கேட்பவர்கள் உணர்ந்தார்கள் என்றால் இயேசுவால் தொடப்பட்டவர்கள். இல்லை என்றால் அது இறுகிய கல், உடையாத கல், கூழாங்கல், மேலே தண்ணீர் போய்கொண்டே இருக்கும், உடைத்து பார்த்தால் ஈரமே இல்லாத கல். இரட்சணிய சரிதத்திலிருந்து இந்த வார்த்தைகள். தன்னறிய திருமேனி சதைப்புண்டு, அதாவது சதை நசுக்கப்பட்டு, தவிப்பெய்தி பன்னறிய சொல்ல முடியாத பல பாடுபடும் போதும் பரிந்து எந்தாய் இன்னதென அறிகிலார் தான் செய்வது இவர் பிழையை மன்னியும் என்று எழில் கனவாய் மலர்ந்தார் நம் வள்ளல். அத்தகைய வேதனையிலும் அவர் என்ன சொல்கிறார்? தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் பாவங்களை மன்னியும் என்று தன்னுடைய போதனையை சாதனையாக்கி காட்டுகிறார். மூன்று ஆண்டுகள் போதனை செய்ததை மூன்று மணி நேரம் சிலுவையில் தொங்கும் பொழுது அது சாதனையாகிறது. எவனொருவன் தன் நண்பனுக்காக உயிரை கொடுக்கிறானோ அவனே உத்தம நண்பன் என்பது போதனை. இதோ சிலுவையில் உயிர் கொடுக்கும் பொழுது அது சாதனை.
உன்னுடைய எதிரிகளுக்காக நீ ஜெபிக்க வேண்டும் என்பது போதனை. தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று அவர்களுக்காக இயேசு ஜெபித்த பொழுது அது சாதனை. இது வல்லவோ அன்பின் எல்லை? இப்படிப்பட்டவர் தானே நம் அன்பின் வேந்தன், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவருடைய பிள்ளைகள், அவருடைய மக்கள் நாமும் அதே போல் இருக்க வேண்டும் என்பதுதானே அவருடைய எதிர்பார்ப்பு. தாயிருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமோ? சாட்டையால் வேட்டையாடி சாவதென்றால் தாங்குமோ? வாயிருந்தும் தேவ அன்னை மௌனமாக நின்றாள். வாழ்வு தாழ்வை தெய்வம் பார்க்கும் என்பதை அறிந்தனள். இது இயேசு காவியம். அரசு கண்ணதாசன் இந்து மனிதர், இறுதியிலே இவ்வாறு இயேசுவால் தொடப்பட்டவர். அவர் என்ன தெரியுமா சொல்லினார்? காலம் வரைக்கும் நான் கிருஷ்ணனை பாடினேன், கடைசியிலே நான் கிறிஸ்துவை பாடி தொடப்பட்டேன். அதன் பிறகு அவர் குடிப்பதில்லை. மூன்று அருட்தந்தையர்கள் கலைக்காவிரி திருச்சியிலிருந்து அவரை மன்றாடி கேட்டுக்கொண்டார்கள், இரவா காவியம் ஒன்றை நீங்கள் படைக்க வேண்டும் இயேசுவுக்காக என்ற பொழுது அவர் வேண்டா வெறுப்பாக ஒத்துக்கொண்டார். ஏனால் குடிக்கக்கூடாதே என்பதினால் அதை விடுத்தார். பிறகு ஒவ்வொரு பகுதியாக அவர்களுக்கு எடுத்து காட்டுகிறார்கள் அருட்தந்தையர்கள், இந்த பகுதியிலே இவ்வாறு நடந்தது, இதுதான் செய்தி, இந்த செய்தியை உங்களுடைய வார்த்தைகளினால் போட வேண்டும் என்றுதான் அந்த இயேசு காவியம் எழுதப்பட்டது. எழுதப்பட்ட பிறகு, முழுவதும் முடித்த பிறகு, அதன் பிறகு அவர் மதுவை தொடவில்லை. இயேசுவால் தொடப்பட்டவர். இதைத்தான் நான் வலியுறுத்துகிறேன். இயேசுவால் தொடப்பட்டால் நம்முடைய வாழ்வு பழைய வாழ்வை போல இருக்காது, இருக்கக்கூடாது. தாயிருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமோ? சாட்டையால் வேட்டையாடி சாவதென்றால் தாங்குமோ? வாயிருந்தும் தேவ அன்னை மௌனமாக நின்றாள். வாழ்வு தாழ்வை தெய்வம் பார்க்கும் என்பதை அறிந்தனள். சிலுவையிலேதான் மீட்பு உண்டு, தேடும் வானக மாட்சி உண்டு. சிலுவை பாதையிலே அடிக்கடி நாம் பாடுகிறோம். உனக்கு மாட்சி வேண்டுமா, மகிமை வேண்டுமா? சிலுவையின் நிழலுக்கு வா, உனக்கு அர்த்தம் புரியும், உனக்கு வாழ்வு கிடைக்கும். ஆகவே சிலுவை தரும் பாடம், இவைகளை நாம் இன்னும் ஆழமாக உணர்வோம். In the cross of Christ I glory towering over the wrecks of time. காலங்கள் அழிந்து போய்கொண்டே இருக்கும், ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
Christ came in history, Christ comes in mystery, Christ will come again in glory. இயேசு சரித்திரத்தில் வந்தார், அருட்சாதனங்களில் வந்து கொண்டிருக்கிறார், மகிமையோடு மீண்டும் வருவார். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவின் இந்த சரித்திர வருகையோ, அருட்சாதனங்கள் வருகையோ, மகிமையோடு வரக்கூடிய இரண்டாம் வருகையோ, இவைகள் எல்லாம் நமக்கு முன்பாக இருக்க வேண்டும் மகிமையாக. All the light of sacred story gather round its head sublime. எல்லா புனித கதைகளின் ஒளிவட்டம் அத்தலைவரை சுற்றி அமைகிறது. ஒவ்வொரு காவியம் இயற்றப்பட்ட காவியங்களில் அந்த காவிய தலைவன் கதாநாயகனை சுற்றித்தான் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும். சினிமா படத்திலையும் அப்படித்தான். இந்த இயேசுவின் சரித்திரம் பைபிள் பழைய ஏற்பாடு முழுவதும் மெசியாவை சுட்டி காட்டிய வண்ணம், புதிய ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சிகள் இயேசுவை சுட்டியே காட்டிய வண்ணம், புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் காலத்திற்கு பிறகு நடந்த திருச்சபையின் காலத்திலே அப்போஸ்தலர் பணியாகமத்திலிருந்து இயேசுவை நோக்கி ஒளி வெள்ளமாக சென்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக நடுவில் இருக்கிறார். அவரை சுற்றித்தான் இந்த சரித்திரம் அமைகிறது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய கேலண்டரிலே தேதியை கிழிக்கும் பொழுது இயேசுவை மையமாக வைத்துத்தான் கிழிக்கின்றோம். Teach me, my Lord, to be sweet and gentle in all the events of life, in disappointments, in the thoughtlessness of those I trusted, in the unfaithfulness of those on whom I relied. Let me put myself aside to think of the happiness of others, to hide my little pains and heartaches, so that I may be the only one to suffer from them. Teach me to profit by the suffering that comes across my path. Let me so use it that it may make me patient, not irritable, that it may make me broad in my forgiveness, not narrow, haughty, and overbearing. May no one be less good for having come within my influence, no one less pure, less true, less kind, less noble for having been a fellow traveler in our journey toward eternal life. As I go my rounds from one distraction to another, let me whisper from time to time a word of love to thee. May my life be lived in the supernatural, full of power for good and strong in its purpose of sanctity.
அனைத்து வாழ்வின் நிகழ்வுகளின் இனிமையாகவும் மேன்மையாகவும் இருக்க கற்பித்தருளும். நான் நம்புகிறவர்கள் என்னை தவிக்க விடும் போதும், நான் மலையென நம்பியவர்கள் என்னை எண்ணாத நிலையிலும் பிரமாணிக்கமற்றவர்களாக இருக்கும் போதும் என்னையே தனித்திருக்கச் செய்யும். பிறரின் மகிழ்ச்சியை எண்ணவும் எனது சிறு சிறு வலிகளை மனவேதனைகளை மறைக்கவும் இதனால் பிறருக்காக நான் துன்பப்படவும் கற்றுத்தாரும். என் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களினால் நான் செம்மையுறவும் கற்றுத்தாரும். இதனால் நான் பொறுமையை கற்றுக்கொள்ளவும் செய்யும். எரிச்சல் அடையாமல் இருக்கவும் இதனால் எனது மன்னிப்பின் தன்மை விசாலமாகவும் குறுகிய ஆதிக்க தன்மையின்றியும் செருக்கற்றவனாகவும் இருக்கச் செய்யும். எனது குறுக்கீட்டால் பிறரின் நன்மைத்தனம் குறையாமல் இருக்கச் செய்யும். நிறைவாழ்வு பயணத்தில் உண்மை, அன்பு, தூய்மை, மேன்மை குறையாமல் இருக்கச் செய்யும். எனது பல வகை கவனச் சிதறல்களில் அவ்வப்பொழுது நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்ல கற்றுத்தாரும். என் வாழ்வு இறையாண்மையின் வல்லமையிலும் புனிதத்தின் நோக்கம் திடப்படுத்தப்படவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.